வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மீனம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா என்று சனி பகவானின் மந்திரத்தை கூறி சனி பகவான் திருக்கணிதப்படி வருகிற ஜனவரி மாதம் 17/1/2023 அன்று தை மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 6:04 மக ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில், அதாவது விரயச்சனியாக இப்ப சனி பகவான் வந்து அமரப்போகிறார். இதுவரை லாபசனியாக இருந்தவர் இப்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து விரயசனியாக பயணப்பட போகிறார். இப்ப வந்து மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பம். இது வந்து முதல் 2.5 காலகட்டம் அப்படிங்கிற ஒரு முதல் துவக்கத்துல நீங்க இருக்கீங்க. அடுத்த சனி பெயர்ச்சி அப்ப உங்களுக்கு அது வந்து ஜென்ம சனியாகவும், அதற்கு அடுத்த சனி பெயர்ச்சி அதற்கு அடுத்த அந்த 2.5 வருட காலம் வந்து உங்களுக்கு அது குடும்ப சனியாகவும் பயணம் செய்யும். மீனராசி அன்பர்களுக்கு 12இல் அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ராசிக்கு 2வது இடத்தையும், ஏழாம் பார்வையாக ராசிக்கு 6வது இடத்தையும், 10ஆம் பார்வையாக ராசிக்கு 9வது இடத்தையும் பார்வை செய்கிறார். இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒற்றுமையோடு இருக்கும் மீனராசி அன்பர்கள், அதாவது மீன், இவர்களுடைய சிம்பல் வந்து மீன் அப்படிங்கிறதுனால மீன் எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். அதனால வந்து அவங்க எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க எப்பவுமே. அதனால ஒற்றுமையோடு இருக்கும் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. 12வது இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். ஸோ வந்து உங்களுக்கு விரய செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த விரய செலவுகளை நீங்க வந்து சுப செலவுகளா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாம விரயம் ஆகிறது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கலாம். எப்படி சுப செலவா மாத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இது எல்லாத்தையுமே குறிக்கும். அப்ப நீங்க ஏதாவது வெளிநாடு போக வேண்டிய காலகட்டம் இருந்துச்சு அப்படின்னா இப்ப நீங்க போகலாம். அதே மாதிரி உத்தியோகத்துக்காக பணம் கட்டணும், பணம் கட்டி நான் வெளிநாடு போகலாமா, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிற அன்பர்களும் வந்து உத்தியோகத்துக்காக நீங்க பணம் கட்டலாம். இந்த மாதிரி சுப செலவுகளா நீங்க மாத்திக்கலாம். இல்லை 12ஆம் இடம் அப்படிங்கிறது மருத்துவமனையும் குறிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த மருத்துவமனை செலவுகள் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்காக நீங்க அடிக்கடி மருத்துவமனைக்கு போய் யாரேனும் ஒருவருக்கு மருத்துவ உதவி அப்படிங்கிறத நீங்க செஞ்சுக்கிட்டு வரணும். அல்லது மருத்துவமனைக்கு ஏதாவது தேவைப்பட்ட பொருட்கள் உங்களால் முடியும் அப்படின்னா வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிறது அதுவும் ஒரு சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கிறோம். 12ஆம் இடம் வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. மீனராசி அன்பர்கள் வெளிநாடு தாராளமாக போகலாம். அடுத்தது உங்களுடைய தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு யோசனை உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, இல்லை வேலையில் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கே, பிரச்சனை இருக்கே, என்ன பண்ணுறது, இல்லை வேறு வேலைக்கு போயிடலாமா நம்ம விட்டுட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிந்தனைகளை நைட்டில் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அல்லது வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் அதிக நேரம் இரவு வேலை பார்க்க வேண்டிய சூழல் வரும். இந்த மாதிரி இரவு நேரம் அப்படிங்கிறது தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். வீண் செலவுகள் செய்யக்கூடாது. 12ஆம் இடம் விரயம் அப்படிங்கிறதுக்காக கண்டபடியெல்லாம் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. தேவையில்லாத வீண் செலவுகளை குறைக்கவும், தேவையான அவசியமான செலவுகளை மட்டும் செய்து வரவும். அடுத்தது 12ஆம் இடம் அப்படிங்கிறது பாதம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது மோட்சஸ்தானம் கூட. ஸோ அந்த பாத யாத்திரை போகிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்துட்டு வரலாம். ஒரு ஆன்மீக பயணமாக வெளிநாடு அப்படிங்கிறதுனாலையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் ஒரு ஆன்மீக பயணமாக கூட குடும்பத்தோட வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதுக்கான கால சூழல் இப்போ உங்களுக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது வெளிநாடு போயிட்டு வரலாம். வெளிநாடு, வெளியூர் இப்படி எங்கேனாலும் போயிட்டு வரலாம். நீங்கள் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. கொஞ்சம் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழல் வரும். ஏழரை சனி ஆரம்பம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதி நெருக்கடியை சந்திக்கக்கூடிய சூழல்லாம் வரதான் செய்யும். இதுக்காக நான் வெளியூர் போனேன் அப்படின்னா சம்பாரிச்சு வந்து கடன் கட்டிடுவேனா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நண்பர்கள், எனக்கு வெளியூரில் போனால் நான் சம்பாதிக்க முடியுமா, வருமானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நீங்கள் வெளிநாடு வேலை உத்தியோகம் கிடைச்சிச்சு அப்படின்னா போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மகிழ்ச்சியாக நீங்கள் போயிட்டு வரலாம். அடுத்தது 2வது இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு, நம்ம பேசக்கூடிய அந்த வாக்குஸ்தானம். அப்போ நம்ம சுப வார்த்தைகளை பேசணும், அசுப வார்த்தைகளை பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கவனமாக பேசணும். தேவையில்லாத இடத்துல அமைதியாக இருக்கணும். நீங்கள் அவசியமானதை மட்டும் பேசிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ரொம்ப வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். வாக்குறுதி அப்படிங்கிறது யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதுல எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வாரம் ஒரு முறை முடிஞ்சிச்சு அப்படின்னா மௌன விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இந்த வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். பேசுவதில் மிகுந்த கவனத்தை நீங்கள் எடுத்துக்கங்க, பேச்சை குறைங்க. இதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 12வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள நபர்கள் யாரேனும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கக்கூடிய காலம் இது. அடிக்கடி அவங்கள குடும்பத்தில் உள்ளவர்களோட நலன்கள்ல அக்கறை செலுத்தணும். அதே மாதிரி விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். ரொம்ப வாக்குவாதம் அப்படிங்கிறதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அனுசரணையோட இருக்கணும், கனிவோட இருக்கணும். அதே மாதிரி 12வது இடம் அப்படிங்கிறது இடதுகண், 2ஆம் இடம் அப்படிங்கிறது வலதுகண் அப்படிங்கிறதுனால சனி பகவான் 2 இடத்துக்குமே தொடர்பு கொள்கிறார், 6ஆம் இடத்துக்கும் தொடர்பு கொள்கிறார் என்பதால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அதற்கான ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு காலம், கண் கண்ணாடி அணியக்கூடிய ஒரு கால சூழலும் இப்போ வந்து உங்களுக்கு நிலவும். கண்ணுக்காக நீங்க வந்து சிகிச்சை இப்போ எடுத்துக்குவீங்க. கண்ணாடி போடக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வரும். 2ஆம் இடம் அப்படிங்கிறது உணவு, 6ஆம் இடம் அப்படிங்கிறது உணவு. ஸோ உணவு விஷயத்துல வந்து இப்போ மீனராசி அன்பர்கள் ரொம்பவே கவனத்தை செலுத்தணும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சரியான உணவை சாப்பிடணும். அதாவது இந்த கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி சீக்கிரமாக செரிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு 6வது இடத்தையும் பார்க்குறாரு. அதனால உணவு விஷயத்துல நீங்க கவனத்தை எடுத்துக்கங்க. 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார். உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல சிறப்பான ஒரு காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ கிடைக்கிற வேலை நிலையானதாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறவங்க வேலையில ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்துட வேண்டாம். கூட வேலை செய்கிறவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எப்படி இருந்தாலும் சரி, எதிரிகள் உங்களுக்கு யாரேனும் வந்து உங்களை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நல்லபடியாக பேசிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் உங்களை பற்றி வேற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிற அந்த எதிரிகள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாரை பற்றியும் தேவையில்லாமல் பேசுறது அப்படிங்கிறத செய்யாதீங்க. நீங்கள் சொல்லலைன்னா கூட சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால் யாரை பற்றியுமே அநாகரிகமாக நீங்கள் வந்து அவதூறாவோ அநாகரிகமாகவோ யாரையும் பற்றியும் நீங்கள் பேச வேணாம். பேச்சில் வந்து வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கண்டிப்பாக இவ்வளோ காலம் நீங்கள் கடனுக்காக யாருக்கிட்ட கேட்டு பார்த்தாலும் அது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கூப்பிட்டு உங்களை கொடுப்பாங்க. ஏதாவது பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அவங்களா வந்து உங்களுக்கு கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த சூழலில் நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் வாங்குனீங்க அப்படின்னா மிகுந்த துன்பத்துக்கு ஆளாக வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் யாருக்காவது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். இப்போ அதற்கான கால சூழல் நல்லாவே இருக்குது. அதனால அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி கடன் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அதை வச்சு ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, விரைய செலவு பண்ணுறது, அகலக்கால் வைக்கிறது, நம்ம அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக வந்து நீங்கள் வந்து கடன் வாங்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த கடனை வந்து அடைச்சிருவீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதுனால அந்த கடனை வந்து உங்களால் அடைக்க முடியும். அதனால இந்த ஒரு காரியத்துக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கலாம், தப்பு கிடையாது.
12ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய 6வது இடத்தை பார்வை செய்வதால் திசாபுத்தி சிறப்பாக இல்லை அப்படின்னா வேலை இழக்கக்கூடிய அபாயம் கூட வரும். அதனால் மீனராசி அன்பர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை எடுத்துக்கணும். தந்தை கிட்ட அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். தந்தை வழி சொத்து அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது நீண்ட பிரயாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. மீனராசி அன்பர்கள் கண்டிப்பா வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் நிச்சயமா போயிட்டு வருவீங்க. கடல் கடந்து போகக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு உண்டு. அங்க போய் வேலை வாய்ப்பு பார்க்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உண்டு. அதாவது இந்த புனித யாத்திரை அப்படிங்கிறது, ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காகனாச்சும் நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிறது போயிட்டு வருவீங்க. அதுக்கான கால சூழல் ரொம்பவே சிறப்பாக இருக்குது இப்போ உங்களுக்கு. தீர்த்த யாத்திரை, புனித நீராடல் அல்லது இந்த தீட்சை பெறுதல், இந்த மாதிரி விஷயங்கள், குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கிறது, யாராவது பெரிய மகான்கள் அவங்கள சந்தித்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு வந்து நடக்கும். ஒரு ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதில் ரொம்ப ஈடுபாடு நீங்கள் காட்டுவீங்க. தான தர்ம காரியங்களில் ரொம்ப அதிகமாக ஈடுபடுவீங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இப்போது 12இல் அமர்ந்த சனி பகவான் 9வது இடத்தையும் பார்வை செய்கிறார் என்பதால் தந்தைக்கு மருத்துவ செலவு உண்டு. தந்தையை வந்து பிரிந்து வாழக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இப்போ இருக்கு. மீனராசி அன்பர்கள் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பேச்சை குறைச்சிக்கணும். கொஞ்சம் அடிக்கடி மௌன விரதம் இருக்கிறத வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. அடுத்தது பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. காலணிகள் யாருக்காவது நீங்கள் தானம் செய்யலாம். உங்களுடைய கால் பாதங்களை நன்றாக கழுவி சுத்தமாக வச்சுக்கோங்க அடிக்கடி. அதுக்கப்புறம் வெறும் காலில் நடங்க. நீங்களும் வந்து எங்கே போகிறதா இருந்துச்சு, உங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னா வெறும் காலில் நடக்கிறதுக்கு பழகிக்கங்க. இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். கோவில்களில் உழவார பணிகளை செய்துட்டு வாருங்கள். இது வந்து சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது 12வது இடத்தை பார்வை செய்வதால் மருத்துவமனைக்கு ஏதாவது உதவிகளை நீங்கள் செய்துட்டு வரணும். இது வந்து மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். உத்தியோகம் வேண்டும் அன்பர்கள் 6ஆம் இடத்தை பார்வை செய்வதால் 6ஆம் இடம் உங்களுக்கு வந்து சிம்ம வீடு அப்படிங்கிறதுனால சிவன் வழிபாடுகளை மேற்கொண்டு வாருங்கள். அப்பதான் உங்களுக்கு வந்து அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது தடையில்லாமல் கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து சிவ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வருமானம் பெருகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முருகன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி முல்லைப்பூ சாற்றி வழிபாடு மேற்கொண்டு வாருங்கள். கொண்டை கடலை நெய்வேத்தியம் செய்து வழிபாடுகளை மேற்கொண்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த சனி ஒரு கெடுதலான பலன்களை கொடுக்காது. விரயச்சனி அப்படிங்கிறது கெடுதலான பலன்களை உங்களுக்கு கொடுக்காது, மிகச்சிறந்த பலன்களையே கொடுக்கும். நடைபெறும் திசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சுப இடத்தில் அமர்ந்து சுப கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் இந்த 12ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு கெடுதலை கொடுக்க மாட்டார், நற்பலன்களையே கொடுப்பார். ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் சுப நிலையில் இல்லாமல் இருந்தாலும் நடைபெறும் திசா புத்தி சிறப்பாக இல்லாமல் இருந்தாலும் சிறிது கெடுபலன்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீனராசி அன்பர்கள், தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு நாங்கள் பதில் அளிக்க காத்திருக்கிறோம். 2023ஆம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிகளுக்கும் பதிவு செய்துள்ளோம். உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் என்ன பலன்கள் இருக்கும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவை முதன்முறை பார்ப்பவர்களாக இருந்தால் ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மீனராசி அன்பர்கள் யாரேனும் இருந்தார்கள் எனில் அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து பயனடையுங்கள். ஜோதிட உலகம் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.